நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஒவ்வொரு இயக்குனருக்கும் ஒவ்வொரு ஹீரோவுக்கும் பல படங்களில் பலவிதமான சென்டிமெண்ட்லாம் நிலவிட்டு தான் இருக்குது. இதுதான் கோலிவுட்டோட நிலைமை. அது அன்றைய காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அதுதான். ஏதாவது ஒரு சென்டிமெண்ட்டில் மாட்டிக்கோங்க, அது பாசிட்டிவ் சென்டிமெண்ட், நெகட்டிவ் சென்டிமெண்ட். இதை பற்றி நம்ம பல தடவை பல ஹீரோக்களை பற்றி பேசிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இயக்குனர் aadhick ரவிச்சந்திரனோட சென்டிமெண்ட்டு தான் இப்போ கோடம்பாக்கமே அதிர்ச்சியாக பார்த்துட்ருக்கு. அதற்கு முன்னாடி நம்ம இயக்குனர் சுந்தர் சி பார்த்தீங்கன்னா தன்னுடைய படங்களில் வர ஹீரோயின் கதாபாத்திரங்களுக்கு இந்து அப்படின்னு பேர் வைப்பார். அதோடைய முதல் படமான முறைமாமலிருந்து அதுக்கப்புறம் உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி, அருணாச்சலம், இப்போ கடைசியாக வந்த எல்லா படங்களையும் அந்த இந்து அப்படிங்கிற கதாபாத்திரம் இருக்கும். ஹீரோயினோட பேர் அதாக தான் இருக்கும். அதற்கு சுந்தர் சி வந்து அதுக்கு வந்து வேறு மாதிரியான பதில் சொன்னார். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண், அவங்களோட இன்ஸ்பிரேஷன் தான் அந்த கேரக்டர் பேருக்கு எல்லாமே இந்துன்னு வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி கிரேசி மோகன் படங்களில் பார்த்தீங்கன்னா அவர் வசனம் எழுதிய பெரும்பாலான படங்களில் ஹீரோயின் கதாபாத்திரம் ஜானகி அப்படின்னு தான் இருக்கும், மைதிலி அப்படின்னு தான் இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ நம்ம aadhick ரவிச்சந்திரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் இப்படி ஹீரோயினோட கேரக்டர் பேரில் ஒரே பேரை திரும்ப திரும்ப வச்சு ஒரு பரபரப்பை கூட்டியிருக்காரு. அண்மையில் good bad ugly படத்தில் ஹீரோயினாக நடிச்சிட்டு இருக்க trishaவோட கேரக்டர் நேமை பற்றி விளக்கி வீடியோ விட்டாங்க. அந்த கேரக்டர் பெயர் ramya அப்படிங்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா ரசிகர் எல்லாருமே சுதாரிச்சுட்டு அது என்ன aadhick ரவிச்சந்திரனோட எல்லா படங்களையும் ஹீரோயின் கேரக்டர் பேர் ramyaன்னு இருக்க, உதாரணத்துக்கு அவருடைய முதல் படமான trisha இல்லைன்னா நயன்தாரா அந்த படத்தில் ஆனந்தியோட பேர் வந்து ramya. அன்பானவன் அடங்காதவன் அசராதவன் படத்தில் ஹீரோயின் தமன்னாவோட பேர் ramya. அதுக்கப்புறம் பகீரா படத்தில் நடித்த அமைரா டஸ்டர் அவங்களோட பேரும் பார்த்தீங்கன்னா ramya. மார்க் ஆண்டனியில் ரீத்து வர்மாவோட பேரும் ramya. இப்படி எல்லா படங்களுக்கும் ஹீரோயினாக ramyaங்கிற பேர் வச்சவர் குட் பேட் அக்லிலையும் trishaவுக்கு ramya அப்படிங்கிற பேரையே வச்சிருக்காரு. அப்படி ramyaங்கிற பேரில் அவருக்கு என்ன ஈர்ப்பு இருக்குது? உண்மையாலுமே ramyaங்கிறது aadhick ரவிச்சந்திரனுக்கு யார், என்ன உறவு, அவங்களோட பேரை தொடர்ந்து தங்களுடைய படங்களுக்கு குறிப்பாக கதாபாத்திரங்கள் ஹீரோயின கதாபாத்திரங்களை வைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு சர்ச்சை எழுந்திருக்குது. இதற்கு aadhick ரவிச்சந்திரன் என்னதான் பதில் சொல்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.